Welcome to S B Aari Creatives. ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு விளாக் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து ஜாக்கில் ஒரு பவர் மிஷின் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த மிஷினுக்கு பின்னாடி நிறைய கதை இருக்குது. நீங்கள் வந்து எப்படி வாங்கக்கூடாதுங்கிறது கண்டிப்பாக இந்த மிஷின் நான் இந்த வீடியோவில் சொல்லுவேன், ஓகேங்களா? என்னை ஏமாத்துனது, நான் ஏமாந்தது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மிஷின் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணதும் என் ஹஸ்பண்ட் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கிட்ட வந்து எங்களுக்கு இப்படி மிஷின் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து வாங்கி புது மிஷினு சிக்ஸ் மந்த்து தான் ஆகுது. அவங்களோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அதனால் எமர்ஜென்சினால் வந்து கொடுக்குறோம், நீங்கள் பதினாலாயிரம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்பணம் ரெண்டாயிரரூபா தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டாங்க. எவ்வளவோ வேணான்னு சொன்னோம். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க மேலே இருந்த நம்பிக்கையில் சரி ரெண்டாயிரரூபா வந்து தெரிஞ்சவங்க தானே கொடுப்போம், நாளைக்கு போய் மிஷின் எடுத்துக்க வர சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நைட்டு ரெண்டாயிரரூவா கொடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட டூ த்ரீ ஹவர்ஸாக விடாமல் ஃபோனு. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு வந்து தெரியலை, இப்படிலாம் கால் பண்ணி கேட்குறாங்கன்னா அது ஃப்ராடாக இருக்கும், ஃபேக்காக இருக்கும்னு. என்ன பண்ணாங்கன்னு சொல்கிறேன். ரெண்டாயிரரூவா வந்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அடுத்த நாள் வந்து ஆட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் மிஷின் வாங்குறதுக்காக போயிட்டோம். போனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப், கால் பண்ணுறோம் சுவிட்ச் ஆஃப்டு. கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் நம்பர் சுவிட்ச் ஆஃப். ஏழு மணிக்கு மார்னிங் ஏழு மணிக்கு வர்றோம்னு சொல்லியிருந்தோம். பணத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அவ்வளோ தூரம் திருச்சி வரைக்கும் போயாச்சு. ஃபோன் சுவிட்ச் ஆஃப், எடுக்கவே இல்லை. அப்புறம் ஃபோன் பண்ணி ஃபோன் அட்டன் பண்ணதுமே எங்களுக்கு எங்கள் அமௌண்ட்டை கொடுத்துருங்க வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது, இன்னைய வரைக்குமே வந்து அமௌண்ட்டு கொடுக்கல. சரி ஓகே, அவரை நம்பிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு புதுசாகவே வந்து மிஷின் வந்து எங்கள் சின்னப்பாட்ட சொன்னோம். அவங்க வந்து முசிறியில் தான் இருக்காங்க. அவங்க ஒரு கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து மிஷினை பற்றி எல்லாம் தெரியும். பார்த்துட்டு இங்கே திருச்சியில் இந்த மிஷின் வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. எங்கள் சின்னப்பாவுக்கு இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுபாய்க்கு கொடுத்தாங்க, ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்து வாங்கிட்டாங்க. புது மிஷின் ஷோரூம்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாக்ஸ் கூட ஓப்பன் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மிஷினில் வந்து பாருங்கள், பிகினர்ஸ் வந்து கை வந்து எதுவும் ப்ராப்ளம் ஆயிடக்கூடாது, ஊசியில் போய் கை வந்து பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பின்னு வந்து பிகினர்ஸ் போட்டு தைக்கலாம். நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அதை கலட்டிட்டாங்க. வேணாம் அதை ரிமூவ் பண்ணிடலான்னு ஸ்டிச் பண்ணியே தான் கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா? அந்த ப்ளூ கலரில் வந்து கிளாத் இருக்குது பாருங்கள். அது வந்து ஸ்டிச் பண்ணி நல்லா தைக்கிதுன்னு பார்த்துட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து warranty card, Jack machine F five model, ஓகேங்களா? ஜாக் மிஷின் உங்கள் ஊரில் என்ன ப்ரைஸில் போகுது அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சிலருக்கு கனவாக இருக்கும், சிலருக்கு சூழ்நிலையாக இருக்கும்.
இவ்வளோ பேமெண்ட் பண்ணி இந்த மிஷின் வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா.
நான் புதுசாக தான் எடுக்கணும்னு நினைக்கல. ஆனால் அல்லாஹத்தாலா எனக்கு புதுசாக தான் நாடி இருக்கான், அதனால் புதுசாக வாங்கிட்டோம். இப்போ இருக்க மாடல்லனா வந்து ஒயர் இப்படி தான் கொடுத்துருக்காங்க, தனியாக செப்ரேட்டாக. அது ரெண்டையும் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் ஃபிட்டிங்குமே வந்து எங்கள் சின்னப்பாவே பண்ணி கொடுத்துட்டு மிஷினெல்லாம் ஆப்ரேட் பண்ணிட்டு தான் போனாங்க.
அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னதுமே நம்ம எடுத்துக்கலாமா, நான் இங்கே விசாரிக்கிறேன்னு சொல்லி அவங்க தான் பார்த்து வாங்கி கொடுத்து ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணி எனக்கு ஃபுல்லாக ஓட்டி கொடுத்துட்டு போனாங்க. இதில் வந்து ஆயில் ஊற்றணும். முன்னாடி வந்து மிஷின்லனா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் ஊற்றுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாடலில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் ஊற்றினா போதும் அப்படின்னாங்க. முன்ன வந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் ரொம்பலாம் பெருசாக வித்தியாசம் இருக்காது. எஃப் ஃபோருக்கு எஃப் ஃபைவுக்கும் அவங்க எஃப் ஃபோரை நிறுத்திட்டு தான் எஃப் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசான வித்தியாசம் இல்லை. பேமெண்ட் வந்து இது கூட இருக்கும். அது வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் பவர் மிஷின் வச்சுருக்கோம். பட் நம்ம தான் புதுசாக வாங்கியிருக்கோம். எங்கள் சின்னப்பா வந்து புதுசாக வாங்கி ஓட்டியிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்து நாங்கள் தான் வந்து புதுசாக வந்து இந்த ஆயில் வந்து கலர் மாறுற வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
பிராண்ட் நியூவாக வந்து வாங்கி யூஸ் பண்ணுறோம்.
ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா ஆயில் மாற்றிடணும். அப்புறம் வேறு என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாமே வந்து கரெக்டாக பார்த்துக்க சொன்னாங்க. அந்த ஃபுட்டு வந்து அந்த பின்னை கலட்டிடலாம், அது பிகினர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது, அது உனக்கு தான் ஸ்டிச் பண்ண தெரியும்ல, அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கலட்டி கொடுத்துட்டாங்க. அப்புறம் த்ரெட்டெல்லாம் எப்படி மாட்டணும்னு சொல்லி கொடுத்தாங்க. சைடில் ட்ரா வரும், ஓகேங்களா. பாபினும் ஒரு செட்டு பின்னும், அதாவது ஊசி நீடிலும் கொடுத்துட்டாங்க.
திருப்பி ஒரு த்ரீ
த்ரீ டைப் ஆஃப் திருப்பிலி கொடுத்தாங்க. ப்ளக் பாயிண்ட் வந்து இந்த ப்ளக் பாயிண்ட் வந்து நார்மலாக வந்து எல்லாத்துலேயும் போட முடியாது, ஓகேங்களா. ஹெவி வோல்டேஜ்க்கு மட்டும்தான் இந்த ப்ளக் பாயிண்ட் செட் ஆகும். நாங்கள் தனியாக வந்து ஒரு அடாப்டர் மாதிரி வாங்கிக்கிட்டோம்.
நீங்களும் மிஷின் எல்லாம் எடுக்க.
எடுக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மிஷின் எப்படி இருக்குது என்ன, நம்ம ஒருத்தவங்கள்ட்ட செகண்ட்ஸ்லேயே வாங்க போகிறோன்னா அவங்கள்ட்ட பேமெண்ட்டை கொடுக்கலாமா, ஏமாத்திடுவாங்களான்னு யோசிச்சுட்டு கொடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சீட் பண்ணுற பர்சன்ட்டு ரெண்டாயிரரூபாங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அசால்ட்டாக ஒரு மாதமாக வாங்கிட்டு இப்போ தர்றேன் அப்போ தர்றேன்னு சீட் பண்ணிவிட்டு மிஷினும் கொடுக்கல, பேமெண்ட்டையும் ரிட்டர்ன் கொடுக்கல. நம்ம கையில இருந்து காசு போகிற வரைக்கும் மட்டும்தான் அது நம்ம காசு. நம்ம கையிலேருந்து இன்னொருத்தவங்களுக்கு காசு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த காசு வந்து நம்மளோட தான் இருக்காது. அதனால் கவனமாக கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் புதுசாக வாங்கிக்கிறதும் பெஸ்ட்டு தான். பட் புதுசாக இவ்வளோ அமௌண்ட்டு போட முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் செகண்ட்ஸ் பிராண்டை எடுக்கிறீங்க, ஒரு பிராண்டை வந்து செகண்ட்ஸாக எடுக்கிறீங்கன்னா நம்பிக்கையானவங்களான்னு பார்த்து எடுங்க. மார்க்கெட்டில் போய் நீங்கள் வந்து வாங்கலாம் அப்படின்னீங்கன்னா மார்க்கெட்டில் பன்னெண்டாயிரத்துக்கு நான் மிஷின் இருந்துச்சு, இந்த மிஷின் எடுத்த இடத்துல எங்கள் சின்னப்பா சொல்லிட்டாங்க என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து மாற்றி போட்டிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது, அதனால் நம்ம நியூவாக எடுத்துக்கிறதே பெஸ்ட்டு. கம்பெனி ப்ராடக்டை கலட்டிட்டு வேறு டூப்ளிகேட் ப்ராடக்ட் போட்டிருந்தாங்கனாலும் நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் உண்மையான ஒரு விஷயந்தான், நமக்கு தெரியாது. அதனால் புதுசாக எடுத்துக்கிறதே பெஸ்ட்டு. நமக்கு எவ்வளோதான் நம்ம வந்து தெளிவாக இருந்தாலுமே நமக்கு என்ன கிடைக்கணும்னு நாடி இருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்கும் ஃபைனலாக. அதனால் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளை ஏமாத்துக்கிறாங்களாவே எல்லாம் வந்து ஏமாற்றிட்டு போகிறாங்களே, நம்ம கூட பழகுறவங்களாம் இப்படி ஏமாத்துறவங்களாவே இருக்காங்கன்னா நினைக்காதீங்க. நீங்கள் நல்லவங்களா இருக்கிறதுனால தான் உங்களை சுற்றி இருக்கவங்க அப்படி இருக்காங்கங்கிறதே தெரியாமல் இருக்கீங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி மிஷின் வாங்கணுங்கிறது ட்ரீமாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த மிஷினை பற்றி வேறு வேறு அப்டேட் வேணும்னாலும் உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.